காலையில் விடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா மங்களகரமாக அழகாக ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு அப்படியே நம்ம புறப்பட போகிறோம். இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பகத்ராவில் தாங்க இருக்கோம். பகத்ராவில் அப்படியே நம்ம ரைட்டு திரும்பி அப்படியே போயிட்டுருக்கோம். இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை பெஞ்சு அங்கங்கே தண்ணி ஃபுல்லாக ரொம்பிக்கிட்டு இருந்தது. பார்க்கவே காலையில் விடிஞ்சதுமே நல்லா சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தில் அழகாக கண்கொள்ளா காட்சியாக நல்லா இயற்கையை ரசித்தபடி அப்படியே பயணிச்சுக்கிட்டு இருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஊருக்கு போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு தாங்க போக போகிறோம். முன்னாடி போயிட்டு நம்ம பாத்திரம்லாம் சுத்தமாக கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அங்கேருந்து புறப்பட போகிறோம். இப்போ வாசாத்தில் இருக்கோம். வாசாத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாம் பாத்திரம்லாம் கழுவி முடிச்சாச்சு. அங்கே நம்ம பரோடாலாம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக தாண்டி முடிச்சு நம்ம இப்போ குஜராத்துடைய முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ குஜராத் பார்டரில் இருக்கோம். அப்படியே நம்ம நவாப்பூர் போயிட்டு அங்கே ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்குறது தான் அடுத்த பிளானு. இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கன் வாங்கியாச்சுங்க. அதுதான் சமைக்க போகிறோம். இருக்கிறத வச்சு சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். அது போல் தான் இப்போ சமைக்கிறதுக்கான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. சமைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ கறி வாங்கியிருந்தோம், சிக்கனு. ஒரு அரை கிலோ சிக்கன் தான் பார்த்தீங்கன்னா அப்படியே நைட்டுக்கு தொட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே மகாராஷ்டிரா நவாப்பூரில் இருக்கோம். இருக்கிறத வச்சு சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். அரை கிலோ சிக்கன் வாங்குகிறோம், அருமையாக சமைக்கிறோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம சிக்கன் மட்டும் செஞ்சுக்கிட்டு அப்படியே சமைச்சிட்டு சாப்பிட்டு புறப்படலாம். அடுத்தது கறி தானே மாப்பிள்ள?
ம்
இது நான் புளி குழம்பா
காரக்குழம்பு.
கார குழம்பா? கார குழம்புல சிக்கன் கிரே சிக்கன் கலக்கிறது.
ம்
நமக்கு தெரிஞ்ச மாதிரி சமைச்சு சாப்பிடலாம். என்ன சொல்றது? மிக்சியே தேவையில்லடா, உன் கை பக்குவமே பக்குவம்டா எப்பா. புரியுது இல்லையா? அந்த கரண்டி பயன்படுத்துறதே தெரியும்.
ம்
என்ன சொல்றது?
ம்
கரெக்டு தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் டீசல் வந்து டேங்க் ஃபுல் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நேராக திருச்சி தாங்க, எங்கேயும் நான் ஸ்டாப்பு.
திருச்சி வந்தாச்சு. நம்ம திருச்சி பார்த்தீங்கன்னா திருச்சிலேருந்து ஒரு கம்பெனிக்கு போகணும். இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது அந்த லொக்கேஷன் போகிறதுக்கு. ஒரு பயங்கரமான ஆக்சிடெண்ட்டு. பாலத்துலேருந்து வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே ஆக்சில்லாம் கட்டாகி கீழே விழுந்துருக்கு. இதோ என்ன லோடு இது, சிமெண்ட் எதோ ஏற்றிட்டு வந்திருக்க மாட்டேங்குது. ஃப்ரண்ட் ஆக்சிலே இல்லை மாப்பிள்ள. இது என்ன டைலர் வண்டி மாப்பிள்ள, டைலரு. ஐயோ கேபினே காலி. லோடு இறக்கி முடிச்சுட்டு இப்போ திருச்செங்கோடு வந்தாச்சுங்க. திருச்செங்கோட்டில் இருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்ககிரி போயிட்டு டயர் வேலை வண்டி வேலைலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, முடிச்சுட்டு தான் கிளம்புற மாதிரி இருக்கும். பார்க்கலாம் எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு நமக்கும் இன்னும் தெரியாது. நம்ம பார்ப்போம், சங்ககிரி போயிட்டு பார்ப்போம். திருச்செங்கோட்டில் இருக்கேன். இந்த டயரு இப்போ தேஞ்சிருக்கா? அப்புறம் ஒரு டயர் ஒன்று போல்ட் ஏறிச்சு, போல்ட் ஏறிட்டுதா, இதெல்லாம் மாற்றணும். ஒரு செட்டு புது டயர் போட்டுக்கிட்டு வண்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறேன். புது டயர் இப்போ ஒரு செட்டு மாட்டியிருக்கோம். வீல் போல்ட்டெல்லாம் இப்போ டைட் பண்ணது எல்லாத்தையும் ஒரு செட்டு செக் பண்ணிக்கிட்டு அப்படியே கிளம்புவோம். டயர்லாம் ரொட்டேஷன் போட்டாச்சு, அலைன்மெண்ட் பார்த்தாச்சு, வேலையெல்லாம் முடிஞ்சுங்க. அடுத்து இப்போ லோடு கிளம்ப வேண்டியது தான். இப்போ நைட்டு பத்து மணி ஆகுது. சங்ககிரிலேருந்து இப்போ தான் கிளம்புறோம். புறப்படுவோமா?
வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நம்ம அந்த இடத்துலேருந்து இப்போ கிளம்ப போகிறோங்க. அடுத்தது நேராக வந்து ஓமலூர், ஓமலூர்லேருந்து அப்படியே தொப்பூர், தொப்பூர்லேருந்து நம்ம தருமபுரியிலேருந்து லெஃப்ட் எடுத்துக்குவோம். அந்த புது பைபாஸில் லெஃப்ட் எடுத்தோம்னா அப்படியே நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த ரோடு பார்த்திங்கன்னா இந்த புது பைபாஸ் போட்டாங்க இல்லையா, இதில் தான் போக போகிறோம். நேராக போயிட்டு ஒசூர் சேர்ந்துக்கலாங்க. ஒசூரில் போயிட்டு சேர்ந்துட்டு அப்படியே நம்ம அந்த வழியாக போய்கிட்டே இருப்போம். இப்போ எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி அந்த ரேஞ்ச் தான் ஆகுது. சரி வாங்க, அடுத்தது வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில்
லோடு ஏற்றக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சுங்க. இப்போ தான் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கூட வந்த கம்பெனி வண்டியும் நம்ம வண்டியும் ரெண்டு வண்டியும் ஏற்ற போகிறாங்க. ட்ரெயின் பக்கமே தான் நின்றுட்டு இருக்கோம். ட்ரெயின்லேருந்து மெட்டீரியல் ட்ரெயினில் வரும்னு நினைக்கிறேன். எங்கேருந்து வருதுன்னு சொல்லி தெரியல. அது இறக்கி அதுலேருந்து நம்ம வண்டிக்கு மாற்றி அதுக்கப்புறம் தான் புறப்பட போகிறோம். குயிக்காக இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் லோடு ஆகிடும் கண்டிப்பாக. இன்னும் நம்ம வண்டிக்கு இன்னும் போடலை. ஃப்ரண்ட்டில் அந்த வண்டி நிப்பாட்டினதுனால அந்த வண்டிக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. போட போட அவ்வளோதான். ஒரு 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 எட்டு பக்கெட் போட்டிருக்குமா? அவ்வளோதான், ஒரு எட்டு பக்கெட்லேயும் லோடு முடிஞ்சுச்சு. இந்த மாதிரி வண்டியெல்லாம் சின்ன வயசில் மாப்பிள்ள சோறு தண்ணி இல்லாமல் கூட உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். அது அது எவ்வளோ தூரம் குழி நோண்டின்னு போதோ அவ்வளோ தூரமாக அந்த வண்டி கூடயே போவேன். அதெல்லாம் நிலாக்காலம். க்யூவில் நின்றுக்கிட்டு இருக்கோம். நீ எடைக்கு போகல, அப்படியே சமைச்சிட்டு இருக்கான் மாப்பிள்ள. சாப்பாடெல்லாம் முடிஞ்சு குழம்பு மட்டும் செஞ்சிகிட்டு இருக்கு. வீல் போல்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரில் நம்ம டைட் பண்ணிக்கிட்டு வந்தோம். ஏன்னா டயர்லாம் மாற்றி போட்டுச்சு இல்லையா, அதனால் இங்கேயும் ஒரு இடத்துல இங்கே இங்கேயே லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி நிப்பாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செக்கப் ஹவுசிங்லேயும் சரி அப்படியே ஒரு செக்கப் பார்த்தாச்சு. ஏன்னா லூஸ் ஆயிருந்துச்சுன்னா அதனால் நிறைய விளைவுகள்லாம் நிறைய வரும். அதனால தான் வந்து ஒரு செக்கப் பார்த்தாச்சுங்க. பார்க்கலாம், இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நம்ம எடை போட்டுக்கிட்டு பில்லு வாங்கிட்டு புறப்படுவோம்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன நடக்குமோன்னு சொல்லிட்டு எடை போட்டு முடித்தாதான் தெரியும். உடனே பில்லு கொடுத்துட்டாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். பார்ப்போம். செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் சமையல் எல்லாம் க்யூவில் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். டீசல் ஒரு நூறு லிட்ரு போட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வண்டி கொண்டு போய் முன்னாடி நிப்பாட்டணும். முன்னாடினா பார்க் பண்ணிவிட்டு பில்லு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குள்ளே நம்ம சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருக்குது, வண்டி வேலைங்க, அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு வேறு வெயிட் பண்ணுவோம்.
ஹொஸ்பேட்டில் பஞ்சர் கடைக்கு வந்தாச்சு.
நம்ம வண்டியுடைய ஃபில்டர் பார்த்திங்கன்னா ஹேர் ஃபில்டர் வந்து நல்லா க்ளீனாக வந்து காற்று பிடிச்சி எடுத்து புதுசாக அப்படியே எடுத்து மாட்டிக்கலாம்.
குளிக்கலான்னு பார்த்தோம், நல்லா ஆத்துறப்ப தண்ணி போய்கிட்டு இருக்கு. குளிச்சிடலாம் மாப்பிள்ள? சரி இரு, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா குளிச்சிடலாம். பார்த்து ராசா வைக்க வழியே ஒரு முதல வருதான்.
நம்ம வண்டிக்கு பார்த்திங்கன்னா க்ரீஸ் அடிக்காமல் இருந்தது. அந்த க்ரீஸ் அடிக்கிறதுக்காக தான் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு வண்டிக்குமே அடிக்கணும், அதுதான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஹொஸ்பேட்டிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பியாச்சுங்க. நம்மளுடைய பயணத்தை நம்ம தொடர்ந்து அப்படியே போய்கிட்டே இருப்போம். பீஜாப்பூர்லலாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான மழை வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருந்தது. அப்படியே வாங்க போகலாம். அப்படியே பார்டர் போயிட்டு பார்டர்லேருந்து அப்படியே நம்ம பீடு அவுரங்காபாத் அந்த வழியாக தான் பயணிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா பீடு வந்தாச்சுங்க. பீடு அந்த காடு தான் இறங்க போகிறோம் அடுத்தது. பீடு காடெல்லாம் தாண்டி நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவாப்பூருக்கு வந்தாச்சுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக நவாப்பூர் பார்டர் வந்தாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை மறக்காமல் தட்டி விட்ருங்க.